இன்னைக்கு எப்படி பார்க்கப்படுதுன்னா, சயின்டிஸ்ட்னு வந்துட்டா சயின்டிஸ்ட் எல்லாருமே ஏத்திஸ்டாக தான் இருப்பாங்க. சயின்ஸ் பக்கம் நம்ம படிக்க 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 நம்ம ஏத்திஸ்ட் ஆகிட்டு இருப்போம். ஸோ வந்து கடவுளோட தேவைகள் இருக்காது அப்படின்ற எண்ணங்கள் மக்களுடைய மனசுல உருவாயிட்டு இருக்கு. ஆனால் scientist like Sir Martin Rees, Sir Fred Hoyle, Paul Davies, Arno Alan Penzias, Robin Collins, Robert Jastrow, David Deutsch போன்ற சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஃபைன் டியூனிங்ன்றது இருக்கு, இந்த பிரபஞ்சம் ஃபைன் டியூனிங்ன்ற அடிப்படையில் உருவாயிருக்கு, இது சான்ஸ் மியர்லி சான்ஸாக வராது, இப்போ இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய டிசைனர் இருக்காரு அப்படின்றது இந்த சயின்டிஸ்ட்லாம் ஏற்றுட்டு வராங்க. Science is a tool, சரிங்களா? சயின்ஸ் வளர வளர நம்ம வந்து கடவுளை பற்றின அறிவை நம்ம அறிவோம். எப்படி நம்ம வந்து சிந்திக்கிறோமோ கடவுளை பற்றின ஒரு நாலேஜ்க்கு நம்ம போய் சேருவோம். சயின்ஸ் வந்துட்டா கடவுளை விட்டு நம்மளை பிரித்து எடுத்துரும், சயின்ஸ் வந்துட்டா கடவுளுடைய தேவை நமக்கு இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா, இப்போ சொல்லப்பட்ட இத்தனை சயின்டிஸ்ட் எல்லாம் சயின்டிஃபிக் பேக்ரவுண்ட் வச்சிருக்கிறவங்க. இந்த ஃபிசிக்ஸ் சொல்லக்கூடிய இந்த உலகம் எப்படி வந்துச்சு, அந்த மெக்கானிசத்தை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னமும் மெக்கானிசத்தை தான் கண்டுபிடிப்பாங்க. ஆனால் எதுக்காக இப்படிலாம் நடக்கணும், எதுக்காக மற்ற ப்ராபபிலிட்டிஸ்ல நடக்காம இது ஒன்று தான் நடக்கணும்? அண்ட் இன்னும் சொல்ல போனால் மற்ற ப்ராபபிலிட்டிஸ்க்கான சான்சஸ் தான் ஜாஸ்தி. மற்ற ப்ராபபிலிட்டிஸ் இந்த உலகம் நிலைச்சிருக்காது, ஆனால் ஒரு ப்ராபபிலிட்டியில தான் இந்த உலகம் நிலைச்சிருக்கணும் அப்படின்றது it's highly இம்ப்ராபபிளாக மட்டும் ஆக்கல, இம்பாசிபிளாகவும் ஆக்குது. ரிச்சர்ட் டாக்கின்ஸ் பிளைண்ட் வாட்ச் மேக்கர்ன்ற புக்கை எழுதுறாரு. ஆனால் அவர் புக்குடைய டைட்டில்லே அதில் ஒரு வாட்ச் மேக்கர்ன்றதை அவர் சொல்லிட்டாரு. அதை பிளைண்டுன்னு அவர் அரகண்டா மார்க்கட்டும் என்னமோ சொல்லட்டும், ஆனால் வாட்ச் மேக்கர்ன்றதை அவங்களால சொல்லாமல் இருக்க முடியாது. தேவனுடைய டிசைனிங் இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும்.